Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு என்னன்னு பார்த்தாக்க, எக்காலத்திலும் எக்காலத்திலும் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான். என்னோட கூட சங்கீதம் 34வது அதிகாரம் 1வது வசனம், Psalm chapter 34 verse 1. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். எக்காலத்திலும் எந்த நேரமும் என்ன பண்ணணும்? நம்ம கர்த்தரை நம்ம எக்காலத்திலும் ஸ்தோத்தரிக்கணுமா? எல்லா விஷயத்துக்கும். அப்ப நம்ம ஸ்தோத்தரிக்கச்சே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எந்த நேரமா இருந்தாலும் நம்ம கர்த்தரை துதித்து கொண்டே இருக்கணும். அவர் துதிக்கிற துதி நம் வாயில இருந்து கொண்டே இருக்கணுமா எப்போதும். ஸ்தோத்தரிப்பேன்னாக்கா கர்த்தரை நம்ம பிரைஸ் பண்றது, நம்மளை அவரை உயர்த்துறது, அவருக்கு நன்றி செலுத்துறது. கர்த்தருக்கு நம்ம எப்பவும் நன்றி செலுத்திக் கொண்டே இருக்கணும். ஸ்தோத்திரம்ப்பா, உங்க நாம மகிமைப்படணும், அவரை உயர்த்தி கொண்டே இருக்கணும். அவரை துதிக்கிற துதி எப்பவும் நம்ம வாயில இருந்து கொண்டே இருக்கணுமா. இதுதான் நம்ம எப்பவுமே செய்ய வேண்டிய காரியம். எக்காலத்திலும் எந்த நேரத்திலும். சங்கீதக்காரர் சொல்றாரு, அவர் ராஜா எல்லாமா இருக்கார்ல, அந்த சின்ன பையனா இருக்கிற சேவம் அவர் கர்த்தரை ஸ்தோத்திரித்துக் கொண்டு துதித்து கொண்டு இருந்தார். அவர் ராஜாவான போதும், சத்துரு அவரை பின்தொடர்ந்த போதும், சண்டைகள் பிரச்சனைகள் போதும், எல்லா விஷயங்களையும் அவர் என்ன பண்ணாரு? எப்பவுமே கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிற ஸ்தோத்திரம் அவர் வாயில் எப்பவுமே இருந்தது. அதே நேரத்துல கர்த்தர் அவர் எப்போதும் துதித்து கொண்டே இருந்தார். இன்னைக்கு நம்மளும் தேவன்கிட்ட சொல்லுவோமா, எக்காலத்துல உங்களை துதிக்கும்படி, எக்காலத்துல உங்களை ஸ்தோத்திரம் செய்யும்படி எப்போதும் எங்களுக்கு அந்த கிருபையை தாங்கப்பான்னு கேட்போமா? நிச்சயமா ஆண்டவர் அதை வாஞ்சியோ துதியின் மத்தியில் வாசம் செய்கிற தேவன் அல்லவா? அப்ப நம்ம துதிக்க துதிக்க என்ன ஆகும்? கிருபை பெருகும். ஆமீன்.